Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா முப்பது பதினேழு. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது ஆரோக்கியம் வர பண்ணுகிறார், இரண்டாவது காயங்களை ஆற்றுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இது உள்ளம் காயமாக இருக்கலாம், உடல் காயமாக இருக்கலாம். அதை அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தரிடம் எடுத்து செல்வோமாக. அப்பொழுது கர்த்தர் நமக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகின்றார். அது மட்டுமல்ல, காயங்களை ஆற்றி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். ஒருவேளை இவ்வுலகிலே கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நம்மை அமிழ்த்தி தனித்து விடப்பட்ட நிலையிலே காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தரிடம் சென்று உங்கள் கஷ்டங்களை சொல்லும் பொழுது அவர் அவைகளை ஆற்றி தேற்றி இன்னுமாக உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஒரு போதும் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் விசேஷமானவர்கள். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் காயங்களை ஆற்றுகிறீர், எங்களுக்கு ஆரோக்கியத்தை தருகிறீர், எங்களை ஆசீர்வதிக்கின்றீர் என்று எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்களை மென்மேலும் நீர் கர்த்தாவே உயர்த்துவீராக. அதற்கு நன்றி செலுத்துகிறோம். காயங்களை ஆற்றுகிறீர், ஆரோக்கியங்களை வர பண்ணுகிறீர், எங்களை அதிகமாக ஆசீர்வதிக்கிறீர். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே உமக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.